சிறுக்கி சீனி கட்டி சினுங்கி சிங்காரி அடி குத்தி நிற்கும் முன்னழகு முட்டுது கிரி.
சென்னை டி அடிக்ஷன் சென்டர் மது மற்றும் போதை பழக்கத்திற்கு அடிமையாளர்களுக்கு சிகிச்சை மையம். தொடர்புக்கு nine double four five nine five six seven eight nine zero double four two three six one five six nine three.
Hi, hello, வணக்கம் and welcome to Kalakkal Cinema viewers. இன்னைக்கு இப்போ சினிமா நியூஸ்ல ஒரு சூப்பரான நியூஸ் பார்க்க போறோம். ஸோ இப்போ இணையதளத்துல எந்த பிக்சர் ட்ரெண்டிங் ஆகுதுன்னு உங்களுக்கே தெரியும். நம்ம நயன்தாரா வெக்கப்பட விக்னேஷ் சிவன் போட்டோ எடுக்க அந்த போட்டோ தாங்க பயங்கர ட்ரெண்டிங்ல இருக்கு. ஸோ அந்த போட்டோக்கான ரீசன் என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, Netrikann அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம் வந்து நம்ம விக்னேஷ் Shivan நயன்தாராக்காக தயாரிக்கிறாங்க. ரவுடி பிக்சர்ஸ் வழங்கும் Netrikann அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இவர் தயாரிக்க யார் டைரக்ட் பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா மிலன் ராவ் அப்படின்னு சொல்லிட்டு டைரக்ட் பண்றாங்க. ஸோ இந்த ஃபிலிம் முழுக்க முழுக்க நயன்தாராக்காகவே எழுதப்பட்ட ஒரு திரைப்படம். அண்ட் இவர் தயாரிக்கிறார் அப்படிங்கிறது பயங்கர ஹாப்பியா இருக்காரு போல. ஸோ அதுக்காக ஒரு போட்டோ ஷேர் பண்ணியிருந்தாங்க. பொதுவாகவே நயன்தாரோட போட்டோ இல்லை நயன்தாரா கூட இருக்கிற போட்டோனா கமெண்ட் செக்ஷன் ஆஃப் பண்ணி வச்சிருவாரு. ரீசன்ட் டைம்ல வந்துட்டு ஒரு ஃபேன்ஸோட விருப்பம்னால என்ன பண்றாருன்னா கமெண்ட் செக்ஷன் ஆன் பண்ணி வச்சிருந்தாரு. ஸோ அந்த வகையில இப்ப எல்லாத்துக்குமே தெரியும் சுபஸ்ரீ அப்படின்னு சொல்லிட்டு அந்த விஷயம் வந்து பயங்கரமான ஒரு ஒரு விழிப்புணர்வா எல்லாத்துக்குமே இருக்கு. என்ன விஷயம் பேனர் அப்படிங்கிற விஷயம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே இதை பத்தி பேசிட்டு இருக்காங்க. சினிமா பிரபலங்களும் மோஸ்ட்லி இதை பத்தி பேசுறாங்க. ஏன்னா சினிமா துறையில நிறைய பேனர்ஸ் வைக்கப்படுது அப்படிங்கிறதுனால. ஸோ இப்போ அவங்க கமெண்ட் செக்ஷன்ல வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து நல்ல கமெண்ட்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ நல்ல பேரு, அழகான பேரு, அதுக்கப்புறம் அந்த கையை கொஞ்சம் எடுத்துட்டு போட்டோ போட்டுக்கலாம், கொஞ்சம் வந்து காண்டா இருக்கு, இல்லை கொஞ்சம் பொறாமையா இருக்கு, சந்தோஷமா இருங்கன்னு சொல்லிட்டு நிறைய நல்ல கமெண்ட்ஸ் எல்லாம் இருக்கு. செம்மையா வியூஸ் போயிட்டு இருக்கு, பயங்கர ட்ரெண்டிங்ல இருக்கு. ஆனாலும் ஒரு சில கமெண்ட்ஸ் வந்து கொஞ்சம் விமர்சிக்கும் வகையில இருக்கு. சோ என்னென்ன கமெண்ட்ஸ் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, நயன்தாரா ராதா ரவி இஷ்யூ வரும்போது கண்டிப்பா எல்லாத்துக்குமே தெரியும், பயங்கரமா குரல் கொடுத்தாரு நம்ம விக்னேஷ் Shivan. எப்படி ஒருத்தர் வந்து தனி நபரை இப்படி வந்து குறிப்பிட்டு பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா அவரோட சைட்ல இருக்கிற தரப்பு வந்து முன் வச்சிருந்தாரு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இந்த பொள்ளாச்சி இஷ்யூ வரும்போது அவர் பெருசா அவரை பத்தி எதுவுமே பேசல. அதுக்கும் நிறைய கமெண்ட்ஸ் வந்து கீழே போட்டிருந்தாங்க. நயன்தாரா அப்படிங்கும் போது உங்களோட பிரச்சனை அப்படிங்கும் போது நீங்க வாய் திறந்து பேசுறீங்க, பட் பொள்ளாச்சி இஷ்யூக்கு நீ எதுவுமே பேசல அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸ் நிறைய வந்தது. அதே மாதிரி இப்போ வந்து பாத்தீங்கன்னா நீங்க உங்களோட ஆளோட போட்டோ வந்து போட்டிருக்கீங்க, பட் இந்த மாதிரி சுபஸ்ரீ இஷ்யூ கொஞ்சம் சீரியஸா எடுத்து பேசியிருக்கலாமே, ஏன் நீங்க பேசல, உங்களோட லவ்வர் ஆர் கேர்ள் ஃப்ரெண்ட் ஆர் ஒய்ஃப்க்கு வந்தா மட்டும்தான் ப்ராப்ளமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் அவங்களோட கமெண்ட்ஸ் முன் வச்சிருக்காங்க. இது அவங்களோட கருத்துக்கள் மட்டுமே, நான் வந்து அது மூலமா என்னோட மவுத்து மட்டும் தான் பேசுது, சரிங்களா? சோ சொல்லியிருக்காங்க. பட் இது வந்து ஒரு வகையில யோசிச்சா உண்மைதானோ அப்படின்னு சொல்லி தோணுச்சு. நமக்கு வந்தா ரத்தம் மத்தவங்க தான் தக்காளி சட்னி அப்பா அப்படிங்கிற மாதிரி இருக்கு. இருந்தாலும் அவங்க மூவி ப்ரொமோஷனுக்காக பண்ண விஷயமே தவிர மத்தபடி பர்சனல் போஸ்ட் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அதோட முடிச்சுக்கலாம் நம்ம. சோ இதை பத்தி உங்களோட கருத்துக்கள் என்னென்ன அப்படின்னு மறக்காம கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. சோ சுபஸ்ரீ விஷயம் அப்படிங்கிறது இதுக்கு மேல யாருக்குமே நடக்கக்கூடாது. ஒரு உயிர் போனா மட்டும்தான் நம்ம அதை பத்தி பேசுவோம் அப்படிங்கிற ஒரு ஃபார்மேட்டையும் நம்ம மாத்தணும் அப்படிங்கிறது தயவு செஞ்சு முன்ன கொண்டு வாங்க. நேசமான விஷயம் ட்ரெண்ட் பண்றோம், நிறைய விஷயம் ட்ரெண்ட் பண்றோம், இதையும் கொஞ்சம் வந்து ட்ரெண்டிங்ல கொண்டு வந்தா மட்டும்தான் நிறைய பேருக்கு தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இதை பத்தி உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல பதிவு பண்ணிட்டு மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தடவை வச்சு கிருஷ்ணன் சுவாதி கிருஷ்ணன்.
கலக்கல் சினிமா மூவி டிக்கெட் கான்டெஸ்ட்ல ஒவ்வொரு வாரமுமே சினிமா ரிலேட்டடான கொஸ்டின்ஸ் வந்து கேட்டுட்டு இருக்கோம். அதுக்கு நிறைய பேர் கரெக்டான ஆன்சர் பண்ணிட்டு இருக்கீங்க, டிக்கெட்ஸும் வின் பண்ணிட்டு இருக்கீங்க. அந்த வரிசையில் இந்த வாரத்துக்கான கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேவி ஆனந்த் இயக்கத்தில் சூர்யா சார் நடித்து அந்த கூட்டணியில் எத்தனை படம் பண்ணியிருக்காங்க?
ஸோ அதோட எண்ணிக்கை என்ன அப்படின்றது தான் கேள்வி. ஸோ ஆப்ஷன் ஏ வந்து அஞ்சு, ஆப்ஷன் பி மூணு, ஆப்ஷன் சி நாலு, ஆப்ஷன் டி ரெண்டு. ஸோ இதில் எது கரெக்டான ஆப்ஷன் அப்படின்றத மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஒருவேளை நீங்கள் கமெண்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதை கரெக்டாக ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிடுங்க. கரெக்டாக அனுப்புகிறவங்களுக்கு இந்த வாரம் ரிலீஸ் ஆகிற படத்துக்கு மூவி டிக்கெட்ஸ் ஈஸியாக வின் பண்ணலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், டிக்கெட்ஸ் வின் பண்ணுங்கள்.
அவரை வச்சு படம் எடுத்து எத்தனை ப்ரொடியூசர் சம்பாரிச்சிருக்கான், இது வரைக்கும் எத்தனை படம் ஒரு படம் எடுத்த படம் ஓடி இருக்குது. இவர் வந்து இதை இந்த வார்த்தையை சொல்லலாமா? இப்போ இவரை வச்சு இவரே பட கம்பெனி ஆரம்பிச்சிருக்காரு. ஏன் ஆரம்பித்தார்? இவர் நடிகர் தானே, இவரை வச்சு படம் எடுக்கிறதுக்கு ஆள் இருந்தால் இவர் ஏன் வந்து படம் எடுக்க ஆரம்பிக்கிறாரு?